நன்றி. இப்போ குரு பெயர்ச்சியை பத்தி ஒரு கேள்வி. குருவை பத்தி நம்ம சொல்லிடலாம். குரு பகவானுக்கு முதல்ல நன்றியும் வணக்கத்தையும் சொல்லிப்போம். இந்த குரு பகவான் வந்து பெரும் பணம்னு சொல்லலாம். நம்ம ஒரு தன்மையை வந்து யார் எப்படி இருந்தாலும் சரி, குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. சில ஜாதகங்கள்ல குரு பகவான் தான் திருமணத்திற்கு தடையாகவே இருப்பாரு அப்படிங்கிறது அக்ஷய லக்ன பத்ததியில நிறைய நண்பர்களுக்கு தெரியும். உதாரணமா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருந்தது. இப்ப நான் இதுல விசாக நட்சத்திரம் ஒருத்தங்களுக்கு போச்சு. இந்த குரு பகவான் வந்து எனக்கு நன்மையை செய்வாரானா கடந்த 2 வருஷமாக எனக்கு நன்மைங்கிறது செய்யலை. திருமணத்திற்கு யார் தடைனா இந்த ஜாதகரே தடைன்னு சொல்லலாம். அவங்க ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருந்தாலும் கடந்த ஒரு வருஷமாகவே குரு எங்க இருக்கிறாருன்னா இந்த ரிஷபராசியில இருக்கிறாரு. அப்ப அவரே தான் அந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். இந்த குரு பயிற்சி ஆன உடனே அவங்களுக்கு ஒரு திடீர் திருமண யோகத்தை கொடுக்குமானா கொடுக்கும். காதல் திருமணம் இருக்குமானா இருக்கும். பிரச்சனைக்குரிய காதல் திருமணமாக அமையுமானா கண்டிப்பாக அமையும். வேற்று மதத்தை கொடுக்குமானா அதுவும் அங்க அமைத்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. முதல்ல திருமணத்திற்கு பார்க்கும் போதும் சரி, நமக்கு முதல் திருமணமா இரண்டாவது திருமண வாய்ப்பு இருக்குதா, வேற்று மதம் தான் அங்க இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து செய்யணும் அப்படிங்கிறத மாத்திரம் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா 20 வயசுல பாக்குறாங்க காதல் பண்றது, அதனால இப்ப வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. 25 வயசுல பாக்குறாங்க, அப்ப கல்யாணத்திற்கு உண்டான யோகம் அப்படிங்கிறது அங்க இல்லை. 28 வயசுல பாக்குறாங்க, இதே வேற்று மத திருமணம் அப்படிங்கிறதா சம்மந்தப்படுது. அந்த 20 வயசுலயே அதை பண்ணி விட்டுருந்தா அந்த குழந்தைகள் நல்லா இருக்குமே, அந்த 8 வருஷ காலம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வேஸ்ட் ஆயிருக்க வேண்டாமே. இதை வந்து அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து எந்தெந்த காலம் எந்த மாதிரி திருமண அமைப்பு அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு செய்வது நல்லது அப்படிங்கிறத மட்டும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி. இந்த குரு பகவான் வந்து இந்த ஏஎல்பி லக்னம் மீன லக்னமாக இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு வந்து குழந்தைகள் சார்ந்த அழுத்தம் அப்படிங்கிறது அந்த ஒரு வருஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். தொழில் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி தொழிலில் வந்து அழுத்தங்களும் பிரச்சனைகளும் இவங்களுக்கு அதிகமாகவே கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக செய்யணும். குரு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, நமக்கு வந்து பெரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கூடாது. பெரும் பணம் வரும் அப்படிங்கிறது நினைக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த லக்னம் ரிஷப லக்னம் போகும்போது அவங்களுக்கு வருமானம் சம்பந்தப்பட்டது லாபமாக இருக்கும். திடீர் வருமானத்தை கொடுக்குமானா கொடுக்கும். அதே மாதிரி அந்த தொழில்னால ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது ஜாஸ்தியா இருக்கும். குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்க முடியாத ஒரு நிகழ்வாக கண்டிப்பாக இவங்களுக்கு அமையும். அதே இது எனக்கு சிம்ம லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்குது. எனக்கு வந்து ஒரு சுப நிகழ்வு நடக்கக்கூடிய ஒரு காலம். திருமணமானாலும் சரி, நான் செய்யக்கூடிய எந்த முயற்சியானாலும் சரி, குரு பகவான் எனக்கு அதை நடத்தி கொடுப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பார். திருமணமானாலும் திருமணம் இரண்டாம் திருமணம் வரைக்கும் இவங்களுக்கு ஒரு அனுகூலமான காலம். நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம், சரியா அமையலை, இந்த வருஷமாட்டி எங்களுக்கு அமையுமா அப்படின்னா முதல்ல புரிஞ்சுக்கோங்க, குரு பகவான் இந்த 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு அந்த உகந்த காலம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். வருமான லாபத்தையும் கொடுப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பார், அதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. விருச்சிக லக்னத்திற்கு குரு பகவான் வந்து சுப விரயமாக ஆக்கி கொடுப்பார். வீடு கட்டாதவங்க வீடு கட்டலாம். தொழிலுக்காக ஒரு இடம் பார்க்கிறோம், அது வந்து எங்களுக்கு லாபமாக இருக்குமானா இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்டதுல நாங்கள் நிலம் வாங்கி வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம், வெளிநாட்டுல வீடாகவே வாங்கணும்னு நினைக்கிறோம், நாங்கள் செய்யலாமானா இந்த விருச்சிக லக்னக்காரங்க ரொம்ப அருமையா செய்யலாம், எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி இந்த மகர லக்னக்காரங்களுக்கு குரு பகவான் எப்படி இருக்கிறாருன்னா கொஞ்சம் பிரச்சனைக்குரிய இடங்கள்ல இருப்பாரு. நீங்க இந்த அதாவது தொலைத்தொடர்பு முயற்சிகள் அப்படிங்கிறது அதிகமாக பண்ணுங்க. ஒரு செயலை செய்யும் போது 1க்கு 2 தடவை பார்த்து செய்யுங்க. ஒரு அப்ளிகேஷன் போட்டால் கூட அதில் எரர் நிறைய இருக்கும். நம்மளுடைய கவனச்சிதறல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாகவே ஒரு செயல் செய்யுங்க, உங்களுக்கு லாபமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. எல்லா லக்னக்காரங்களுக்கும் குரு வந்து நல்லவரும் சரி, அவர் பிரச்சனைக்குரிய கிரகங்களும் சரி. ஆனால் எந்த காலகட்டத்தில் அது செய்வார், எப்போதான் நம்ம அவரை பார்த்து பயப்படணும் அப்படிங்கிறது இருக்கு. குருக்கு வந்து பரிகாரம் அப்படிங்கிறது குழந்தைகள் அப்படிங்கிறது குரு, கோவில் குருக்கள்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து குரு. கர்ப்பிணி பெண்கள் அப்படிங்கிறது குரு. நம்ம வந்து ஒரு இந்த குரு வந்து யாருக்கெல்லாம் உங்களுடைய லக்னத்திற்கு 6ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துக்கு தொடர்பு வருதோ, அதாவது இந்த விருச்சிக லக்னக்காரங்க, அதே மாதிரி மகர லக்னக்காரங்க, நீங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கணபதி ஹோமம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பண்ணணும். அதே மாதிரி 6 மாசத்துக்கு 2 தடவை இந்த குரு பயிற்சி, இந்த குரு பயிற்சியிலேருந்து அடுத்த குரு பயிற்சி ஆகிற வரைக்கும் கணபதி ஹோமம் அப்படிங்கிறது பண்ணுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மிக சிறந்த பரிகாரம் அப்படிங்கிறது அதுதான். குழந்தைகளுக்கு சாக்லேட் அப்படிங்கிறது வாங்கி கொடுங்க. நிறைய கடலை மிட்டாய் அப்படிங்கிறது வாங்கி கொடுங்க. நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்குமானா கொடுக்கும். அதே மாதிரி கோவில்களில் வந்து பெரியவங்களை பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்டேருந்து ஆசீர்வாதம் அப்படிங்கிறது வாங்குங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். குருவோட அனுகிரகத்தை அப்படிங்கிறது நேரடியாக பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது மாத்திரம் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.
மேடம் வந்து.